மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற மாபெரும் எழுச்சி பயணம் கடந்த 7/7/2025 கொங்கு மண்டலமாம் கோவையிலே மேட்டுப்பாளையத்திலே காட்டுப்பத்திரகாளி அம்மன் திருக்கோயிலிலே பிரார்த்தனை செய்து புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து தமிழகத்தை மீட்பதற்காகவும் மக்களை காப்பதற்காகவும் மாபெரும் எழுச்சி பயணத்தை வெற்றி பயணமாக நடத்தி வருகிறார்கள்.
ஒரு சைடு உள்ள விட்டு.
அந்த வெற்றி வரலாற்றில் இடம்பெறுகிற வகையிலே, வெற்றி சரித்திரத்தில் இடம்பெறுகிற வகையிலே வருகிற 1ஆம் தேதி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரை, நம்முடைய பாரம்பரியம், பண்பாடு, நாகரிகம், நம்முடைய கீழடியை நம்மிடத்திலே கொண்டிருக்கிற ஆதி மதுரை, வீரமும் விவேகமும் அன்பும் பாசமும் கருணையும் கொண்டிருக்கிற இந்த மதுரை மக்களை நேரிலே சந்தித்து ஆதரவு திரட்டுவதற்காக, ஆசி பெறுவதற்காக இருவரும் தெய்வங்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் தங்ககுலசாமி அம்மா அவருடைய ஆசியோடு நம்முடைய மதுரை மக்களை சந்திப்பதற்காகவும் மக்களிடத்தில் ஆசி பெறுவதற்காகவும் வாழ்த்துக்களை பெறுவதற்காகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சர்வாதிகார மன்னராட்சி ஸ்டாலின் திமுக ஆட்சியை தோலெடுத்து காக்குவதற்காகவும் வருகை தந்திருக்கிறார்கள். அதில் உசிலம்பட்டி தொகுதியில் வணக்கத்திற்குரிய உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களை நேரிலே அழைப்பதற்காக இங்கே மரியாதைக்குரிய கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன் அவர்களும், இந்த உசிலம்பட்டியை ஒருங்கிணைத்து செயலாற்றி வருகிற அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் என் அருமை தம்பி துரை தன்ராஜ் அவர்களும், இந்த மீட்டிங் பாயிண்ட் செல்லம்பட்டி ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் முன்னாள் சேர்மன் என் அருமை சகோதரர் ராஜா அவர்களும், நம்முடைய அருமை அப்பா நகர்கழக, ஏன்னா உசிலம்பட்டி என்று சொன்னால் இந்தியாவிலே தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அந்த உசிலம்பட்டிக்கு நகர்கழக செயலாளராக ஒரு நீண்ட நெடிய அனுபவம் பெற்றிருக்கிற அப்பா பூமாராஜா அவர்களும், நம்முடைய அருமை சகோதரர் சேடப்பட்டி ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் விஸ்வராஜன் அவர்களும், மருத்துவமனையுடைய மாவட்ட செயலாளரும் இந்த பகுதியில் பார்க்கிங் வசதிகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இங்கே கழக நிர்வாகிகளோடு ஒருங்கிணைத்து செய்திருக்கிற அண்ணன் சந்திரன் அவர்களும், நம்முடைய இலக்கியனுடைய மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி ரகு அவர்களும், இங்கே தோழமை கட்சி தோள் கொடுத்து நிற்கிற ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர்கள் மற்றும் அவர்களில் ஒருவரான தம்பி முத்துராமன் அவர்களும், என்னுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர் என் அருமை தம்பி வழக்கறிஞர் சட்ட ஆய்வாளர் சுதாகரன் அவர்களும், மாணவர்களுடைய மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி மகேந்திர அவர்களும், ராசிகாலை முன்னாள் சேர்மன் மரியாதைக்குரிய ராசிகாலை அவர்களும், தம்பி சின்னகாமன் அவர்களும் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும், குணா உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும், இளைஞர் படை தளபதி தம்பி முசுலை தினேஷ் அவர்களும் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களும் இங்கே இருக்கின்றார்கள். இங்கே வணக்கத்திற்குரிய உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களை கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் அவர்களோடு ஒவ்வொருவருக்காக அழைப்பு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாயிண்டில் தான் நம்முடைய எழுச்சி தமிழர், புரட்சி தமிழர், வருங்கால முதலமைச்சர் எழுச்சி உரை பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். இந்த மாமதுரைக்கு என்று ஒரு சிறப்பு உண்டு. 6 படை வீடுகளிலே 2 படை வீடுகளை கொண்டது. உசிலம்பட்டி மண் என்று சொன்னால் ஒரு வீரம் செறிந்த மண், தியாக சீலர்களை தன்னகத்தை கொண்ட மண். இதில் 58 கால்வாயை கொடுத்தவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் 58 கால்வாயிலே தண்ணீரை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுடைய தாகத்தை தீர்த்தார்கள். அவரை வரவேற்பதற்கும் அதே போல் தேவரச தேவர் கல்வி தந்தை ஐயா மூக்கையா தேவர் அவர்களுக்கு திருவுருவ சிலையை இங்கே அரசாணை வெளியிட்டு அங்கே அவருடைய புகழ் மங்கா புகழாக இருக்க வேண்டும் என்று அரசாணை வெளியிட்டு கொடுத்தார்கள். அதே போல் கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய அந்த வீர தியாகிகளுக்கு நூற்றாண்டு விழாவை நினைவிலே கொண்டு அவருடைய புகழ் மங்கா புகழாக இருக்க வேண்டும் என்று அந்த தியாக சீலர்களுக்கு நினைவு மணிமண்டபம் 5.5 ஏக்கர் பரப்பளவில் 1.5 கோடி அரசு நிதியை ஒதுக்கீடு செய்து அமைத்து கொடுத்தார்கள். அதே போன்று கூட்டு குடிநீர் திட்டம் நகராட்சிக்கு வழங்கினார்கள். அதே போன்று இந்த உசிலம்பட்டியிலே பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகத்தான் உசிலம்பட்டி தொகுதியிலிருந்து 1 லட்சம் மக்கள் வாக்காளர்கள் உசிலம்பட்டி தொகுதியிலே தயாராக அவரை வரவேற்பதற்கு தயாராக நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அதற்கான ஆயத்த பணிகளை இளைஞர்களை தம்பி தினேஷ் அவர்களும் இங்கே அழைத்து வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் அவர்களுக்கான அழைப்புகளை இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு தொகுதியிலும் 1 லட்சம் வாக்காளர்களை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி நேரிலே சந்தித்து ஆசி பெறுகிற அந்த எழுச்சி பேருரையை நாம் இங்கே உருவாக்குவதற்கான களப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறோம். இந்த வாகனங்கள் உரிய முறையில் வந்து பார்க்கிங் செய்வதற்கான வசதிகளும், அதே போல் வருகிற நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், விவசாயிகள் அவர்களும் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியோட எழுச்சி பேருரை கேட்பதற்கான முறையான அனுமதியை கேட்டு அவர்களும் உரிமையான அவர்களுடைய அனுமதியை பெற்று இந்த பகுதியில் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி வருகை தருகிறார். இது முடிந்து ஆண்டிப்பட்டிக்கு செல்ல இருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே 4ஆம் தேதி முதல் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி இரண்டாவது பகுதியிலே உசிலம்பட்டி தொகுதியிலே, அதைத் தொடர்ந்து ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு செல்ல இருக்கிறார்கள். மிக எழுச்சியாக சுருக்கமாக மக்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளம் அமைக்கின்ற எழுச்சி பேருரையாக இந்த உசிலம்பட்டி தொகுதியிலே அவருடைய எழுச்சி பேருரை அமைகின்ற வகையிலே எங்களுடைய வரவேற்பு இருக்கும் என்று இங்கே இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் அதற்கான களப்பணியை கடந்த ஒரு மாத காலமாக உருவாக்கி கொண்டது.
இப்போ தென் மாவட்டம், வட மாவட்டங்களை முடித்து இப்போ தென் மாவட்டங்கள் வந்துட்டு இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. இங்கே எந்த அளவுக்கு எழுச்சி இருக்குன்னு?
ஏற்கனவே தென் மாவட்டத்தில் நம்ம புதுக்கோட்டையில் ஆரம்பித்து சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதைத் தொடர்ந்து தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் நிறைவு செய்து ஏற்கனவே தென் மாவட்டத்தில் மிக எழுச்சிகரமான இது வரைக்கும் ஒரு 115 தொகுதிகளுக்கு மேலே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். 115 தொகுதிகளிலுமே இரட்டை இலையும் கூட்டணி கட்சியினுடைய சின்னங்களும் மலர்கின்ற வகையிலே தான் அவருடைய எழுச்சி பயணம் அமைந்திருப்பதை நாம் தொலைக்காட்சியிலே செய்திகளாக பார்க்கிறோம். இப்போது வருகிற இந்த மதுரையிலே தொடர்ந்து நடைபெற இருக்கிற, அதைத் தொடர்ந்து கோவையிலே நடைபெற இருக்கிற அந்த எழுச்சி பயணமும் வரலாற்றிலே வெற்றி சரித்திரத்திலே முத்திரை பதிக்கின்ற வகையிலே அமையும். அதற்காக நாங்கள் இந்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய வரலாற்று வருகை, ஏன்னா மதுரைக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இங்கே தான் நடைபெறும், மதுரைக்குத்தான் சொந்தம். உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இங்கே தான் சொந்தம். உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா மதுரைக்குத்தான் சொந்தம். உலக பிரசித்தியங்களை கொண்டிருப்பது தன்னகத்தை கொண்டிருப்பது மதுரை. அது மட்டுமல்ல, நீங்களெல்லாம் பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், அரசியல் தலைநகரம் மதுரை. இந்த அரசியல் தலைநகரம் மாமதுரையிலே தான் இன்றைக்கு எழுச்சி பேருரை ஆற்றுவதற்கும் அவரை வரவேற்பதற்கும் அவர் பேச்சை கேட்பதற்கும் இங்கே மக்கள் தயாராக வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவில் வெற்றி வாகை சூடும். நன்றி.
இப்போ ஸ்டாலின் நாளைக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறாரு. போன தடவை போயிட்டு முதலீடு ஈர்த்து வரலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்க. இப்போயும் நாளைக்கு முதலீடு ஈர்ப்பதற்காக
அதான் அவருடைய சுற்றுப்பயணம் வெற்று பயணமா சுற்றுப்பயணமான்னு அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏற்கனவே போனதுக்கெல்லாம் எப்படி எது விமர்சனங்கள் எழுந்தது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கே சட்டம் ஒழுங்கு சீரழிவினாலே இங்கே இருக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு ஏற்கனவே அமெரிக்கா விதித்திருந்த அந்த விதிமுறைகள்னாலும் வரிமுறையினாலும் பாதி தேட்டம் அடைந்து போய் இங்கே இன்றைக்கு தமிழ்நாட்டில் திருப்பூர்லலாம் மொத்தமாக ஏற்றுமதியே இல்லை. ஆக இந்த நிலைமையெல்லாம் முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். ஆக இன்றைக்கு அதற்கு எப்படி தீர்வு காண்பது என்பதற்கு ஒரு பதிலும் இது வரைக்கும் முதலமைச்சர் சொன்னதா இல்லை. ஏதோ கடிதம் எழுதியிருக்கிறதாக செய்திகளை பார்த்தோம். ஏற்கனவே 3 முறை அவர் ஒவ்வொரு ஆண்டும் போயிட்டு வருகிற போதெல்லாம் வெறுங்கையோடு தான் திரும்பி வருவதாக நமக்கு இருக்கிறது. அதனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வருங்கால முதலமைச்சர் சட்டமன்றத்திலே வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்கள் என்று கேட்டார்கள். இதுவரைக்கும் எந்த அறிக்கையும் அவர்கள் வெளியிடவில்லை.
நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம், வானத்தை புல்லாக வளைத்தோம், மணலை கயிறாக திரித்தோம் என்று சொல்கிறார்கள். இதை விட என்னவென்று சொன்னால், இதை நான் குறையாகவோ குற்றச்சாட்டோ சொல்லவில்லை. இங்கே இருக்கிற ஒரு நிறுவனத்தை அங்கே துபாயிலே சென்று அழைத்து போய் அங்கே ஒப்பந்தம் போட்டு ஏதோ அங்கே இருந்து அந்த நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் போடுவதைப் போல ஒரு செய்தியெல்லாம் விடுகிறார்கள். சுருக்கமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளம்பர வெளிச்சத்தில் அவர்கள் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விளம்பரம் என்கிற வெளிச்சம் என்கிற அந்த லைட் அமர்ந்து போச்சுன்னு சொன்னால் அவருடைய படம் ஓடாது. அது எத்தனை நாளைக்கு என்பது அதிகாரம் இருக்கிற வரை அவருடைய விளம்பர வெளிச்சம் வெளியே தெரியும். அதிகாரம் போய்விட்டால் வெளிச்சமும் போய்விடும். அதற்கு பிறகு அவருடைய உண்மை முகம் வெளியே வரும். அதற்கான காலம் கனிந்து வந்து கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மகத்தான தீர்ப்பு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த அழைப்புதலை உங்களுக்கும் வழங்குகிறோம். நீங்களும் வருகை தந்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களது செய்தியை, அவருடைய எழுச்சி பேருரையை, அவர்களுக்கான வந்திருக்கிற மக்கள் வரவேற்க வந்திருக்கின்ற அந்த எழுச்சியை அலையலையாக கடல் அலை போல் திரளுகிற வங்கக்கடலை இங்கே உசிலம்பட்டிக்கு வந்து விட்டதோ என்பதை போல அந்த நிகழ்ச்சியை நீங்கள் தடையில்லாமல் ஒளிபரப்ப வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன்னா விஜய் மாநாட்டில் அந்த குண்டர்கள் தூக்கி எறிஞ்சது.
வாப்பா பழனிசாமி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.